ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஈவினிங் நேரம் ஈவினிங் நேரம் நான் இப்போ என்ன வேலை செய்ய போகிறேன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது ஒரு சின்ன ஒரு பிளாக் மாதிரி எடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் என்னெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பாத்திரம் சிங்கு ஃபுல்லாக கிடக்கு. சிங்கு பக்கத்துலேயே இவ்வளோ பாத்திரம் இருக்குது இங்கே வரைக்குமே. இது ஃபுல்லாக விளக்க விளக்க போகிறோம். தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? சிங்குக்குள்ளே இருக்குது, சிங்கு சைடு இருக்குது. சரிங்களா? இவ்வளோ பாத்திரத்தையும் நம்ம விளக்க போகிறோம். ஸோ விளக்கிட்டு பார்க்கலாம் அடுத்து என்ன வேலை செய்ய போகிறோன்னு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் எவ்வளோ பாத்திரம் டெய்லி எனக்கு இவ்வளோ பாத்திரம் வந்துடும். சில நேரம் இதுக்கு இதுக்கு மேலே கூட பாத்திரம் வரும் எனக்கு. நம்ம டப்பு ரெண்டு டப்பு விளக்கி வச்சிட்டோம் பாத்திரம். இது விளக்குறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிட்டு. ஸ்பீடாக விளக்குறதுனால முக்கால் மணி நேரம் ஆயிட்டு, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். விளக்கியாச்சு. நமக்கு சிங்கும் எப்படி கிடந்துச்சு பாத்திரம் பார்த்தீங்களா? ரொம்ப நிறைய பாத்திரமாக இந்த இடம் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? பாத்திரமாக கிடந்து நம்ம வேலை பார்க்குறதுக்கு சிரமமாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ பாத்திரம் விளக்கிட்டோம், நீட்டாகிட்டு இருந்த இடம். அடுத்தப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாவு அரைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு அரைச்சி விட்ருக்கோம். உளுந்து உளுந்து அரைஞ்சிட்ருக்கு. உளுந்து அரைஞ்சோடனே நம்ம அடுத்தாப்பில் அரிசி போட்டு இது பண்ணணும். ஆப்பத்துக்கு வேறு போட்டிருக்கேன், அதுவும் அரைக்கணும். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, பார்க்கலாம்.
மாவு இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிட்டோம். ரெண்டு இதுலேயுமே அரைச்சி வச்சிட்டோம். இந்த வேலை முடிஞ்சது. எல்லாம் அரைச்சி வச்சாச்சு. அடுத்தாப்பில் உளுந்து போட்டிருக்கேன். எதுக்குன்னா ஆப்பத்துக்கு உளுந்து அரைஞ்சிட்ருக்கு. ஏன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு ஆப்பம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் பச்சரிசி வச்சுருக்கேன். அடுத்து அதை எடுத்து வச்சுட்டு இதை போடணும்.
ஆப்பத்தையும் அரைச்சி வச்சாச்சு. கிரைண்டரெல்லாம் கழுவி வச்சாச்சு. எல்லாமே கிரைண்டரு எல்லாமே கழுவி வச்சிட்டோம். நீட்டாயிருச்சு இந்த இடம். ஆப்பத்துக்குமே அரைச்சி வச்சாச்சு. தேங்காய் பால், பா அரிசி, பழைய சாதம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இப்போ தான் கழுவுனேன். அதுக்குள்ளே எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துட்டு இன்னும் சாப்பிட அந்த தட்டும் சேரும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு அந்த வீடியோ எடுக்கலை. எல்லாம் கழுவி வச்சாச்சு. ஆப்பத்துக்கும் அரைச்சாச்சு. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். சாப்பிட்டு அந்த வீடியோ எடுக்கலை. ஒரு வெள்ளிக்கிழமை பத்தரை பதினோரு மணி ஆகிட்டு வேலை முடிக்க. அதுக்கப்புறம் நான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி இது மாதிரி செய்கிறது நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, நானும் இந்த மாதிரி செஞ்சு ஒரு மாதம் ஆச்சு எரிச்சு, இந்த மாதிரி கண் திருஷ்டி எரிச்சு சரி செய்யலாம் அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே தடவி இந்த மாதிரி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெளியில் உட்காந்து பண்ணிகிட்ருந்தேன், எரிச்சிட்டு இருந்தேன். கண் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது டெய்லி வாரம் வாரம் எரிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி முடியலை அப்படின்னா நம்ம எப்போ ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மாதத்துக்கு ஒருக்கையோ இல்லை மாதத்துல ரெண்டு டைம் எப்போ வேணாலும் நம்ம வாரம் வாரம் எரிக்கிறது ரொம்ப நல்லது.
அதுதான் இந்த வேலையை உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன பிளாக், ஏன்னா சாயந்தரம் வரைக்கும் உள்ள வீடியோ போடலை. பிளாக் வந்து செஞ்ச வேலைகள் இது நைட்லேருந்து சேர்த்து நான் ரெண்டு மூணு வேலை செஞ்ச வீடியோ தான் போட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி போடுறேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.